ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். நாங்கள் வந்து எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்து வந்திருக்கிறோம். இன்றைக்கி எங்கள் அம்மா வீடை நான் உங்கள்கிட்ட சுற்றி காமிக்க போகிறேன். எங்கள் அம்மா வீட்டு ஹோம் டூர் வந்து பார்ப்போம். சைடில் வந்து ஒரு தெரு, அதோட இந்த சைடும் ஒரு தெரு போகும். வீட்டு முன்னாடியே நல்லா பெரிய வேப்ப மரம் நிற்கும், நல்லாயிருக்கும், குளு குளுன்னு நல்லாயிருக்கும். இப்போ வாங்க எங்கள் அம்மா வீட்டை வந்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. வாசலில் வந்து மூணு ட்ரம்மு வந்து வச்சுருக்காங்க. இங்கிட்டு ஒரு தொட்டி, அதில் வந்து நல்ல தண்ணி வந்து வரும். நாலு நாளைக்கு ஒரு தடவை நல்ல தண்ணி வரும். அந்த தண்ணியை வந்து மொத்தமாக பிடிச்சி வச்சுட்டு யூஸ் பண்ணிக்கிடுவாங்க. இந்த சைடு வந்து எங்கள் சித்தி வீடு. கொடி கட்டி அதை வந்து துணி காய போடுறதுக்கு வசதியாக கம்பி வச்சு கட்டியிருக்காங்க. இப்போ வீட்டுக்குள்ளே போகலாம். வாசலில் பேர் வந்து மகாலட்சுமி இல்லம் அப்படின்னு வந்து வச்சுருக்காங்க. அம்மா பேர் மகாலட்சுமி. செருப்பு ஸ்டாண்ட் வந்து எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்களா? இந்த மாதிரி வந்து ஒரு அட்டை பாக்ஸில் போட்டு வச்சுருவாங்க. எல்லோரும் செருப்பையும் உள்ள வச்சு சேஃப்டி பண்ணி கீழே வச்சா நாய் வந்து தூக்கிட்டு போயிடும் செருப்பை அப்படின்னு போட்டு வச்சுருப்பாங்க. இப்போ வாங்க வீட்டுக்குள்ளே வந்து போகலாம். உள்ளே நுழைஞ்சோடனே ஹால், இங்கே வந்து கிச்சன், அப்படியே சாமி ரூம், இது ஒரு பெட்ரூம், அப்படியே இந்த சைடு வந்து பாத்ரூம். அப்படியே வெளியில் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு முன்னாடி மரம் நிற்கிது பாருங்கள் அழகாக. ஹாலில் வந்து ஒரு ஃப்ரிட்ஜு, அப்புறம் தண்ணி குடிக்கிறதுக்கு நல்ல தண்ணி வந்து இந்த மாதிரி கேனில் வச்சு பிடிச்சி குடிச்சிக்கிடுவோம். இதில் வந்து ஜக்கிலையும் தண்ணி ஊற்றி வச்சுக்கிடுவாங்க. இது பாப்பாவோட பேக்கு, லஞ்ச் பேக்கு. இது எங்கள் அம்மா இருக்கும்போது இந்த வாட்டர் பாட்டில் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதை அப்படியே வச்சு வனிதாவும் யூஸ் பண்ணிகிட்ருக்கு. ஒரு சேர் இருக்குது, டிவி. எங்கள் அம்மாவோட ஃபோட்டோவை பார்க்குறீங்களா? இவங்க தான் எங்கள் அம்மா. அம்மா பேர் மகாலட்சுமி. வீட்டுக்கு முன்னாடி பேர் வந்து போட்டிருந்தாங்க. அது அவங்களுக்கு வந்து விளக்கேற்றி எங்கள் அப்பா வந்து சாமி கும்பிடுவாங்க பத்தியெல்லாம் போடுறது. அப்படியே இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு ஜன்னல் இருக்குது, நல்லா காத்தோட்டமாக நல்லாயிருக்கும். இங்கே வந்து ஃப்ரிட்ஜ் வச்சுருக்காங்க.
ஃப்ரிட்ஜு மேலே டிவி ரிமோட்டு, ஸ்டெபிளைசர், செல்லு எல்லாம் வச்சுட்ருப்பாங்க. அப்புறம் இது பூரா ஃபோட்டோ. இதில் எங்கள் எல்லார் ஃபோட்டோவுமே இருக்கும். இது எங்கள் ஃபேமிலி ஃபோட்டோ. இது எங்கள் அம்மாவோடு சேர்ந்து நான் செல்ஃபி எடுத்திருந்தேன். அதை வந்து செல்ஃபோன் பவுச்சில் வந்து வச்சுருந்தோம், போட்டு வச்சுருந்தேன். மணிகண்டன், ஹரிஸ்வா, தக்ஷிகா எல்லாம் சின்ன குழந்தையா இருக்கும்போது எடுத்த ஃபோட்டோ. இது வனிதா வந்து ஹரிஸ்வா வந்து மாசமாக இருக்கும்போது எடுத்த ஃபோட்டோ. பாப்பா, ஹரிஸ்வா, தக்ஷிகா எல்லாருக்கும் சேர்ந்து ஃபோட்டோ எடுத்திருப்பாங்க. இது எங்கள் அம்மா அப்பா ஃபோட்டோ, கல்யாணம் பண்ண புதுசில் எடுத்த ஃபோட்டோ. இது மயில் கண்ணாடி. இது நான் கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடியே வாங்கின கண்ணாடி, அப்படியே யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இது வந்து சும்மா ஒரு செல்ஃபி எடுத்ததை என் அம்மாவோட எடுத்திருந்தேன் தம்பி. அப்போ அது அந்த செல்ஃபி எடுத்ததை ஃபோட்டோ மாதிரி எடுத்து வீட்டில் வந்து மாட்டி வச்சாச்சு. இது வந்து ஹாலில் பூராமே இருக்கும். அடுத்து கிச்சன் பார்ப்போம். இல்லை சமைச்சிட்டிங்களா?
ம், வாங்க வாங்க, சமையல் முடிஞ்சுச்சு.
ம். இது கிச்சனில் அழகாக செல்ஃபு, மளிகை ஜாமான் எல்லாம் வச்சுட்டு சம்படம் பாத்திரம்லாம் விளக்கி நல்லா நீட்டாக வச்சுருந்துச்சு. வீடை வந்து ஒதுங்கெல்லாம் வைக்கலை. நான் டக்குன்னு ஹோம் டூர் போடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். லைட்டாக வீடை கூட்டு தள்ளிட்டு அப்படியே வந்து வீடியோ வந்து எடுக்க வந்துட்டோம். இப்படி தான் இருக்கும். இங்கே தண்ணி பானை வச்சுருந்தேன். தண்ணி பானை வச்சுட்டு இதுக்குள்ளேயும் டப்பாலாம் நிறையா இருக்குது. இந்த சைடு ஒரு சின்ன செல்ஃபு. இதில் வந்து சின்ன சின்ன ஜாமான், மிளகு, சீரகம், வெந்தயம், கடுகு இந்த மாதிரிலாம் வச்சு யூஸ் பண்ணுறேன். ஈஸியாக எடுத்து யூஸ் பண்ணுற மாதிரி இங்கே வச்சுருக்கோம். அடுப்பில் வந்து பால் இருக்குது. இதுதான் எங்கள் அம்மா வீட்டு கிச்சன். இங்கே தட்டு இதெல்லாம் வந்து கவுத்தி போடுறதுக்கு இங்கே ரெண்டு. இந்த அடுப்பை பற்றி இன்னொரு விஷயம், எங்கள் அம்மா வந்து உடம்பு சரியில்லாததுக்கு ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி இந்த அடுப்பு வந்து வாங்கியிருந்தாங்க. ஹிந்திக்காரவங்களாம் கொண்டு வருவாங்க பாருங்கள், அப்போ வந்து வாங்கியிருந்தாங்க. என்கிட்டயுமே ஃபோன் பண்ணி கேட்டாங்க, இந்த மாதிரி அடுப்பு வந்திருக்கு, நான் வா வாங்கலாமா, நல்லா இருக்கான்னு கேட்டாங்க. அப்புறம் வாங்குங்கம்மான்னு சொல்லியிருந்தேன். வாங்கி வச்சுருந்தாங்க யூஸ் பண்ணுறதுக்காக. ரொம்ப ஆசையாக இருந்தாங்க அந்த அடுப்பில் வந்து சமைக்கணும் அப்படின்ட்டு. லைட்டெலாம் இதுலேயே இருக்கும், ஆ அப்படியே செட் பண்ணலாம், வச்சு சமைக்கலான்னு ரொம்ப ஆசையாக இருந்தாங்க. அப்புறம் அவங்களுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. ஆனால் எடுத்து யூஸ் பண்ணல, வாங்கி தான் வச்சுருந்தாங்க. அப்புறம் அம்மா வந்து இறந்துட்டாங்க. அப்புறம் எங்கள் அம்மா ஞாபகமாக வனிதா வந்து எடுத்து யூஸ் பண்ணிகிட்ருக்கு. இந்த இடத்துல பாருங்கள், ஈஸியாக எண்ணெய், உப்பு எல்லாமே, இது எல்லாமே எங்கள் அம்மா வாங்கி வச்சுருந்ததை வனிதா பத்திரமா வச்சு யூஸ் பண்ணிகிட்ருக்கு. கைக்கு எட்டுற தூரத்தில் எங்கள் அம்மா வச்சு யூஸ் பண்ணுவாங்க. இந்த இந்த கிச்சனில் வந்து எங்கள் அம்மா சமையல் நிறையா நாங்கள் சாப்பிட்ருக்கோம். டெய்லி நைட்டு வந்து எங்களை கூப்பிட்ருவாங்க சாப்பிட்றதுக்கு, வந்துடுவோம். அப்புறம் இந்த இடத்துல தோசை வேகமாக சுட்டு கொண்டு வந்து நாங்கள் எல்லோரும் இங்கே இந்த ஹாலில் உட்காந்து நைட்டு சாப்பிடுவோமா. அப்போ எங்கள் அத்தை வந்து அந்த பக்கம் உட்காந்துருப்பாங்க, நான் அங்கிட்டு உட்காந்துருப்பேன், மணி அங்கிட்டு, இங்கிட்டு வனிதா, எல்லாருமே உட்காந்துருவோம். எங்கள் அம்மா வந்து டக்கு டக்குன்னு தோசை சுட்டு கொடுப்பாங்க. அதில் என்ன செய்வாங்க அப்படின்னா, தோசை வந்து சூடாக இருக்க தோசையை பூரா எங்கள் அத்தானுக்கு வச்சுட்டே இருப்பாங்க. இந்தாங்கப்பா தம்பி சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு. எங்கள் அத்தை என்ன பண்ணுவாங்க, ஆறுன தோசையை என்கிட்ட கொடுத்துருவாங்க, நீ சாப்பிடு அப்படின்னு. அதெல்லாம் உங்களுக்கு மட்டும் சூடாக தர்றாங்க அப்படின்னு சொல்லி கேலி பண்ணி சிரிச்சுட்டே நாங்கள் சாப்பிடுவோம். எங்கள் மூணு பேருக்கும் வைக்கிறாங்களோ இல்லையோ, எங்கள் அத்தானுக்கு வந்து மொதல் தோசை எதாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு தம்பிக்கு செய்யணும் தம்பிக்கு செய்யணும்னு சொல்லிட்டு செய்வாங்க. அதெல்லாம் ரொம்ப நாங்கள் மிஸ் பண்ணுறோம். இப்போயும் நாங்கள் வருவோம், வனிதா ம தம்பியெல்லாம் கூப்பிடுவாங்க. இருந்தாலும் அம்மா இருந்து நம்ம அந்த வீட்டுக்கு வந்து அது ஒரு மாதிரி என்ஜாய் என்ஜாய்ஃபுல்லாக இருக்கும், நல்லாயிருக்கும். அம்மா இல்லாதவங்களுக்கு அது உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் அம்மா இல்லாத வீடு கொஞ்சம் வெறுமையாக தான் தெரியும். எவ்வளோ சந்தோஷமாக நம்ம இருந்தாலும் அந்த அளவுக்கு அந்த திருப்தி வந்து நமக்கு வராது. வனிதா அதே மாதிரி நீட் நீட்டாக மெயின்டைன் பண்ணி வீடை வந்து வச்சுருக்கு. வனிதாவும் மணிகண்டனும் நைட்டு எங்களை சாப்பிட கூப்பிட்டாலும் அந்த அம்மா கையால் அந்த தோசை சுட்டு சாப்பிட்ட அந்த திருப்தி வந்து எங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது. அதான் இப்போ வீடியோ எடுக்கும் போதே எனக்கு ஞாபகம் வந்துச்சு. இந்த கிச்சனில் எங்கள் அம்மா அப்படியே நிறையா சமைச்சு அப்படியே கொண்டு வந்து எங்களுக்கு வந்து வைப்பாங்க. எங்கள் எல்லாரையும் உட்கார வச்சே சாப்பாடு வந்து செஞ்சு போடுவாங்க. அந்த நினைவு என்னால் மறக்க முடியல. இப்போ எங்கள் அம்மா வந்து ஃபோட்டோவில் தான் இருக்காங்க. இந்த வீடியோ எடுக்கும்போது அழுக வந்துச்சு. ஆனால் அழுக வராமல் நான் எடுத்தேன். எப்படி இருக்குது எங்கள் அம்மா கிச்சன் அப்படின்னு சொல்லுங்கள். சின்ன கிச்சன், நீட்டாக வச்சுருக்கோம். இதான் பால் பொங்க போகுது, நம்ம அதுக்குள்ளே வெளியே போயிடுவோம். நீ போய் பாலை பார்ப்பா.
பால் பொங்கும்.
இங்கே சாமி ரூம். அதுக்கு முன்னாடி இது வந்து கண்ணாடி, கொஞ்சம் ஹைட்டு கம்மியாக கீழே இறக்கி போட்டிருக்காங்க. சின்ன பாப்பா தர்ஷிகாலாம் வந்து ஈஸியாக பவுட்ரு அடித்து பொட்டு வைக்கிற மாதிரிலாம். அதுக்கப்புறம் மேலே ஒரு விநாயகர், அது வந்து டேட்டு இன்றைக்கி வந்து ஆகஸ்ட்டு சாட்டர்டே முப்பத்தொன்று அப்படிங்கிற மாதிரி அந்த டேட்டை வந்து நம்ம செட் பண்ணி வச்சுக்கலாம். அந்த மாதிரி ஒரு இது. இந்த கண்ணாடியை பார்த்துக்கிட்டே இங்கனக்குள்ளே வந்து நம்ம பவுடர், சீப்பு, பொட்டு, குங்குமம் எல்லாமே இதுலேருந்து எடுத்து நம்ம அப்படியே யூஸ் பண்ணுற மாதிரி பக்கத்துலேயே ஜன்னலில் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. விநாயகர் படம் பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக நல்லா நல்லாயிருக்கும். லைட்லாம் எரியும், அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. தெரியுமாப்பா? ஓ, லைட் எரியாதான், லைட்டு போயிடுச்சு. நல்லாயிருக்கும். இந்த பாசியெல்லாம் வந்து லைட் எரியும், பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இப்போ சாமி ரூம் வந்து பார்ப்போம். இதுதான் எங்கள் அம்மா வீட்டில் சாமி ரூம். எங்கள் அம்மா இருக்கும்போது வாங்கின படங்கள்லாம் இன்னும் வச்சு வனிதா பத்திரமா வச்சு சாமி கும்பிட்டுட்ருக்கு பாருங்கள். இது எங்கள் அம்மாவோட சாமி ரூம். இந்த செல்ஃபில் வந்து அப்படியே கீழே சாமிக்கு தேவையான விபூதி, குங்குமம், மஞ்சள், பத்தி, சூடம் எல்லாமே வந்து வச்சுருக்காங்க.
மேலே வந்து விளக்கெல்லாம் இருக்குது, எல்லா சாமியும் இருக்குது. எங்கள் அம்மா இருக்கும்போது இந்த இந்த செம்பில் வந்து வேப்பிலை வச்சு தண்ணி வச்சு சாமி கும்பிடுவாங்க. அதை அப்படியே வனிதாவும் வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கு. விநாயகரை பற்றி உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணி ஆகணும். ஏன்னா இதே மாதிரி விநாயகர் நம்ம எங்கள் வீட்லேயும் ஒன்று இருந்துச்சு. லைட்லாம் போட்டு ஃப்ரேம் பண்ணி செட் பண்ணி வச்சுருப்போம். எங்கள் அத்தை வந்து எனக்கு செஞ்சு கொடுத்தாங்கன்னு சொன்னேன்ல, எங்கள் அம்மா கொடைக்கானல் போகிறப்ப வாங்கிட்டு வந்தாங்கன்னு. அந்த விநாயகரில் ஒரு விநாயகர் இங்கே இருக்குது, வெட்டிவேர் விநாயகர். இன்னொன்று எங்கள் சித்தி வீட்டில் இருக்குது. மூணு விநாயகரில் அது மாதிரி என் தம்பி வந்து இந்த மாதிரி கவர் போட்டு வச்சுருந்தாங்க. எனக்கு வந்து ஃப்ரேம் பண்ணும்போது பண்ணலான்னு சொல்லிட்டு பண்ணி கொடுத்துட்டாங்க. அடுத்து இந்த இதை கொண்டு போய் கேட்டப்ப கொஞ்சம் லேட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. சரின்னு நாங்கள் வச்சுட்டோம். அடுத்து இன்னொரு தடவை போகிறப்ப அதே மாதிரியே ஃப்ரேம் பண்ணி சித்தி வீட்டுக்கும் இங்கேயும் கொடு தம்பி வீட்லேயும் கொடுத்துடலாம் அப்படின்ட்டு அதை வந்து நாங்கள் இப்படி கவர் போட்டு வச்சுட்டோம். எங்கள் அம்மா வாங்கினபடிக்கே புதுசாகவே இருக்குது. இந்த விநாயகர் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் அம்மாவாக நினச்சி நாங்கள் அதை வந்து சாமி கும்பிட்டுட்ருக்கோம். இதான் எங்கள் அம்மாவோட சாமி செல்ஃபு. அப்படியே வெளியே வந்தோம்னா இங்கிட்டு பெட்ரூம். பாப்பா தூங்கிட்டுருக்கு. ஹரிஸ்வா, மது, நிதர்சனாலாம் ஸ்கூலுக்கு வந்து போயிட்டாங்க. சாட்டர்டே அவங்களுக்கு ஸ்கூலு, தக்ஷிகாவுக்கு லீவ். அதனால் அது தூங்கிட்டு இருக்கு. உள்ளே நுழைஞ்சோடனே இந்த சைடு வந்து தலகாணியெல்லாம் வந்து ஒரு டேபிள் போட்டு அழகாக வந்து அடுக்கி வச்சுட்டாங்க. அப்புறம் இங்கே பாப்பா விளையாடுறதுக்கு பொம்மையெல்லாம் வந்து இருக்குது. அது எஃப்எம் ரேடியா, ப்ளூடூத் இதெல்லாம் வந்து வச்சுருக்காங்க. பாப்பா நல்லா ஏசி போட்டு தூங்கிட்டு இருக்கு. இங்கே சட்டை தொங்க போடுறதுக்கு ஒரு ரெண்டு ஹேங்கர் வந்து அரைஞ்சு அதில் நீட்டாக சட்டை தொங்குது. இது வனிதாவோட பீரோ, கல்யாணத்துக்கு கொண்டு வந்தது. மேலே வந்து இது மாதிரி நம்ம யூஸ் யூஸ் பண்ணாத பொருள்லாம் வந்து மேலே அடுக்கி வச்சுருக்காங்க. ஒரு பரண் மாதிரி போட்டு அதில் அடுக்கி வச்சுருக்காங்க. அப்புறம் இது அம்மாவோட பீரோ. இது அம்மாவோட பீரோ. இந்த மாதிரி அம்மாவோட சேலையெல்லாம் வந்து உள்ளே இருக்கும். நாங்கள் வந்து ஆள் கொஞ்சம் எடுத்துட்டோம். இருந்தாலும் அம்மாவோட ஞாபகமாக கொஞ்சம் இருக்கட்டுமே நாங்கள் வச்சுட்டோம். இப்போ அம்மாவோட பீரோவை வந்து நான் மொட்டை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். எதுக்கு இறந்தவங்க சேலையை வச்சுக்கிட்டு அப்படின்னு நினைப்பாங்க. இருந்தாலும் எங்கள் அம்மாவோட நினைவாக சும்மா கொஞ்சம் சேலை வந்து இருக்கட்டும் அப்படின்னு நாங்கள் வந்து வச்சுருந்தோம். இப்போ அப்பாவோட ட்ரெஸ்ஸு மேலே இருக்குது. கட்டப்பை கட்டப்பையாக வந்து வேஷ்டி சட்டை எல்லாம் அப்பா வந்து வச்சுருக்காங்க. இது ஒரு கட்டப்பையாக வச்சுருக்காங்க. இது எல்லாமே எங்கள் அம்மா கட்டின சேலை. நிறையா நாங்கள் வந்து எடுத்துட்டோம். நான், வனிதா, சுகன்யா எல்லாருமே ஆளுக்கு கொஞ்சம் சேலை வந்து எடுத்துக்கிட்டோம். இருந்தாலும் அம்மாவோட நினைவாக அந்த ஜாக்கெட்லாம் வந்து அப்படியே இருக்குது. அதெல்லாம் வந்து அப்படியே இருக்குது. இந்த சேலையெல்லாம் அம்மா வந்து ரொம்ப விரும்பி கட்டுவாங்க. இந்த சேலையெல்லாம் இந்த கலர் சேலை வெள்ளிக்கிழமை வந்தால் கட்டிடுவாங்க. சிவப்பு கலரில் இதெல்லாம் கட்டுவாங்க. நிறையா சேலை இருந்துச்சு. அதெல்லாம் எல்லாத்தையும் எடுத்துட்டோம். சும்மா கொஞ்சமாக அம்மாவோட ஞாபகத்துக்காக இருக்கட்டுமே அப்படின்னு கொஞ்சம் வச்சுட்டோம்.
இதுக்குள்ளேயே செல்ஃப் இருக்குது. அவ்வளோ, வேறு ஒன்றும் இல்லை. இங்கே வந்து அழகாக திருப்பதி ஃபோட்டோ இதுக்குள்ளேயும் இருக்குது. இது அம்மா யூஸ் பண்ணதாப்பா? ஆ, இது அம்மா யூஸ் பண்ண செயின். இதுவும் நான் சின்ன பிள்ளையில இந்த டார்ச் வந்து அடிச்சிருக்கோம். இப்போ ஒர்க் ஆகுமான்னு தெரியல, பேட்ரி போட்டால் ஒர்க் ஆகுமான்னு தெரியல. அப்போ யூஸ் பண்ணது. ஒரு செல்ஃபு. அம்மா யூஸ் பண்ண வளையல் எல்லாமே அப்படியே இருக்குது. ஒவ்வொன்றா ஞாபகத்துக்கு வச்சுக்கிடுவோம். அம்மாவோட பீரோ. பீரோவுக்கு மேலே கொடை எல்லாம் எடுத்துக்கிறதுக்கு வச்சுருக்காங்க. இந்த படம் எல்லாமே இதெல்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடி நான் ஒட்டி வச்சது அப்படியே இருக்குது. இந்த பீரோ, பீரோவோட ரேட்டு இதெல்லாம் இருக்கும். அப்போ வாங்கினது ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினோம். இதுதான் பீரோவோட ரேட்டு. இப்போ விலை கூடியிருக்கும். கல்யாணத்துக்கெலாம் முன்னாடி வாங்கினது. இங்கிட்ட ஒரு பரண் போட்டு அதிலே வந்து ஜாமான்லாம் வந்து அடுக்கி வச்சுருக்காங்க. இது ஒரு ஷெல்ஃபு. இது ட்ரெஸ் வந்து அப்படியே இன்ஸ்டண்ட்டாக மடித்து வச்சு எடுத்துக்கிற மாதிரி. அது கொஞ்சம் ஷெல்ஃபு, அது திரை போட்டு மூடி வச்சுருக்க மாதிரி தான். இது வந்து பெட்ரூம். அப்படி வெளியே பார்த்தா அது வாசப்படி. இது ஹாலு, அப்புறம் அங்கிட்டு கிச்சன், இங்கிட்டு சாமி செல்ஃபு. சின்ன வீடு தான், ஆனால் எல்லாமே வந்து உள்ளே வச்சு தம்பி வந்து அழகாக வந்து கட்டியிருந்தான். நான் கல்யாணத்துக்கு முன்னாடி வீடு வேறு மாதிரி இருக்கும். தம்பி கல்யாணம் பண்ணப்போ இந்த வீடு வந்து அவன் எடுத்து கட்டியிருந்தான். வீட்டுக்குள்ளேயே எல்லாம் வர்ற மாதிரி நல்லா நீட்டாக வந்து கட்டியிருந்தான். இப்போ இன்னொரு விஷயம் சொல்கிறேன். இந்த சேரு இந்த சேர் வந்து நான் டென்த்து படிக்கும்போது அம்மா வந்து ஒரு சீட்டு போட்டிருந்தாங்க. அதில் வந்து விழுந்துச்சு. சீட்டு விழுந்தால் நிறையா பொருள் வந்து அப்போ நம்ம போட்ட சீட்டுக்கும் அதிகமாக வந்து அப்போல்லாம் குலுக்கல் முறையில் கொடுப்பாங்க. அந்த மாதிரி போட்டதில் இந்த சீட் இந்த சேர் வந்து அம்மா வந்து வாங்கியிருந்தாங்க. ரெண்டாயிரத்தில் வாங்கியிருந்தாங்க. ரெண்டாயிரம் வருஷமாக. ஆமாம், அப்போ வாங்கினது இந்த சே இந்த சேரு. அப்போ இருந்து எங்கள் அம்மா தான் வந்து இந்த சேரில் வந்து உட்காருவாங்க. இந்த கலர் வந்து கொஞ்சம் லைட்டு ப்ளூ மாதிரி நல்லாயிருக்கும். இப்போ கலர் வந்து மாறி போயிடுச்சு. இந்த சேரில் அம்மா தான் உட்காருவாங்க, யாரையுமே உட்கார விட மாட்டாங்க. நாங்கள் ஒரு பூனை வளர்த்தோம், அதுவும் ஏறி உட்காரும். அம்மா வந்து கீழே இறங்கு அப்படின்னா அதையும் சத்தம் போட்டு அம்மா தான் வந்து இந்த சேரில் உட்காருவாங்க. எங்கள் அம்மா இறந்தப்ப வீடெல்லாம் ஒதுங்க வச்சுட்டு கொட்டகையெல்லாம் போட்டிருப்போம்ல, அப்போ வந்து வாசலில் வந்து அந்த சேரை வந்து நாங்கள் எடுத்து வச்சிட்டோம். வாசலில் கொஞ்சம் தள்ளி எடுத்து வச்சிட்டோம், வாய்க்கால் ஓரமாக எடுத்து வச்சிட்டோம். பக்கத்தில் ரெண்டு மூணு சேர் போட்டிருந்தோம், எல்லாமே இருந்துச்சு. நல்லா மழை வந்து அடித்து ஊற்றிட்டு இருந்துச்சு. அப்போ மழை நின்ன பிறகு கொஞ்சம் நேரம் கழித்து நாங்கள் வந்து வெளியே கிளம்பிட்டு இருந்தோம் குளிச்சுட்டு. சரி எல்லாமே வெளியே இருக்கட்டும், அப்புறமா நம்ம எடுத்து உள்ளே வச்சுக்கிடுவோன்ட்டு இருக்கும்போது இந்த சேர் வந்து அதுவாக நகண்டு வீட்டு வாசல் வரைக்கும் வந்துருச்சு. அந்த யூட்டர்ன் போட்டு நின்றுச்சு வாசலில். ஆனால் யாரும் சொன்னால் நம்பவே மாட்டீங்க, அது வந்து உண்மையாக நடந்தது. என்னன்னு தெரியல, எங்கள் அம்மா வந்து நான் இல்லை என் சேரை போய் வெளியே போட்டிங்களான்னு நினச்சி அவங்களோட அந்த ஆத்மா தான் வந்து எங்கள் வீட்டு வாசலில் வந்து இந்த சேரை வந்து வச்சுச்சா அப்படின்னு தெரியல. எங்கள் வீட்டில் எல்லாருமே பார்த்தோம். எங்கள் அத்தை பார்த்தாங்க, எங்கள் சுகன்யா பார்த்துச்சு. நான் பாத்ரூமில் குளிச்சுக்கிட்டு இருக்கேன், அங்கேயும் நல்லா கேட்டுச்சு. எப்படி கேட்டுச்சுன்னா இந்த மாதிரி சவுண்டு அப்படி கேட்டுச்சு. நகட்டி நகட்டி கொண்டு வந்து வச்ச மாதிரி கேட்டுச்சு. அது உண்மையிலே ரொம்ப ஆச்சரியம். அதுலேருந்து அந்த சேரில் வந்து நாங்கள் யாருமே உட்கார மாட்டோம். எங்கள் அம்மாவோட ஞாபகமாக இந்த சேர் வந்து அப்படியே இருக்குது. இதில் பாப்பாவோட பேக் வைக்கும், அப்புறம் ஃபேனு இந்த மாதிரி வந்து வச்சுக்கிடுவாங்க, டேபிள் ஃபேனு இந்த மாதிரி வச்சுக்கிடுவாங்க. அதனால் அதை வந்து நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேணான்ட்டு நாங்கள் அப்படியே அம்மா என் அம்மாவை பார்க்குற மாதிரி இருக்கும் இந்த சேரை பார்த்தா. அதனால் அந்த சேர் வந்து அங்கனக்குள்ளே அப்படியே தான் இருக்கும். இது உண்மையாகவே நடந்தது. நல்லா சேர் இழுக்கிற சவுண்டு கேட்டுச்சு. காற்று இல்லை, ஒன்றும் இல்லை, மழையெல்லாம் அடித்து நின்றுச்சு. அதுக்கப்புறம் தான் அந்த சேர் வந்து இழுத்தாந்து யூட்டர்ன் போட்டு எங்கள் வாசப்படிக்கு நேராக நின்றுச்சு. அப்படியே நாங்கள் அதோட எடுத்து உள்ளே வச்சிட்டோம். யாருமே உட்கார மாட்டோம். நான் இல்லை என்னைய வந்து வெளியே தூக்கி போட்டிங்களான்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு அந்த சேர் அன்னைக்கு. அதனால் நாங்கள் அதை வந்து அம்மாவாக பார்த்து நாங்கள் பத்திரமா வச்சுருக்கோம். இப்போ அப்படியே வெளியே போவோம். இந்த டீ போட்டியாப்பா?
டீ போட்டுட்டேன். காஃபி போடவா டீ போடவா?
எதுனாலும் ம் அப்படியே இங்கிட்டு வந்தீங்கன்னா ட்ரம்மு, இதுலேயும் தண்ணி பிடிச்சி வச்சு யூஸ் பண்ணுவாங்க.
காஃபி போடவா?
இது சுடுதண்ணி காய போடுறதுக்கு பானை, இது பாப்பாவோட ஷூ சாக்ஸ் எல்லாம் இருக்குது. அப்புறம் இங்கே ஒரு ஸ்டாண்டு, இதில் வந்து கிளிப்பு, துவைக்கிற பவுட்ரு, ப்ரஷ்ஷு எல்லாம் வந்து இதில் வந்து வச்சுக்கிடுவாங்க. இங்கே ஹீட்ரு போடுறதுக்காக ஒரு ஹீட்ரு வந்து ஒரு ஆணி அரைஞ்சு இந்த இடத்துல வந்து போட்டுக்கிடுவாங்க. இதுதான் வந்து பாத்ரூம், அட்டாச் பாத்ரூம். இந்த ஏசி தண்ணி வந்து வடிகிறதுக்கு வீட்டுக்குள்ளேருந்து வெளியே வந்து விடுறதுக்காக இந்த பாத்ரூமில் வந்து அந்த ஏசி தண்ணி பைப்பை வந்து விட்டுருந்தாங்க. அதை வந்து லைட்டாக அந்த தள்ளி வச்சு வாளியில் வடிகிற மாதிரி வச்சுக்குவோம், தண்ணி வேஸ்ட் பண்ணாமல். அந்த செல்ஃப் வந்து ஹார்பிக்கு பினாயில்லாம் வைக்கிறதுக்காக, இந்த செல்ஃப் வந்து சோப்பு பேஸ்ட் எல்லாம் வைக்கிறதுக்காக. இந்த ஸ்டாண்டுமே வந்து இன்னும் மாற்றாமல் வச்சுருக்குறாங்க. ஏன்னா எங்கள் அம்மா வந்து வாங்கி யூஸ் பண்ணனால. சோப்பு டப்பாவும் அதே மாதிரி தான். இது எல்லாமே வந்து அப்படியே பத்திரமா வச்சுருக்குறாங்க. இதுதான் பாத்ரூம்.
இப்போ அப் இல்லைப்பா வைப்பா வைப்பா குடிக்கிறேன். இப்போ அப்படியே வெளியில் வந்தோம்னா பாருங்கள், பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பெரிய வேப்ப மரம் நிற்கும். அப்பா ஓட்டுற சைக்கிள் இது. இதில் தான் ஸ்கூலுக்கு பாப்பா ஹரிஸ்வாலாம் கூட்டியாந்து விடுவாங்க எங்கள் அப்பா. இந்த இடத்துல வந்து நாங்கள் நைட்டு வந்து சேர் போட்டு உட்காந்து பேசிகிட்டு இருப்போம். அப்புறம் சித்தி வந்து காஃபி கொடுப்பாங்க, அப்புறம் அம்மாவும் காஃபி கொடுப்பாங்க. இந்த சைடு வந்து வாய்க்கால் சைடில் போகிறது, அதை அப்படியே மூடி போட்டு தெரு மாதிரியே நீட்டாக சிமெண்ட் போட்டு இருக்கும். இதில் தான் உட்காந்து நைட்டு ரொம்ப நேரம் உட்காந்து பேசிகிட்டு போவோம். இந்த இடத்துல இந்த கைப்பிடி சுவர் மாதிரி இருக்காது. இந்த நம்ம எங்கள் வீட்டில், அம்மாவோட வீட்டில் கைப்பிடி சுவர் மாதிரி இருக்காது. இந்த திண்ணை திண்ணை போட்டிருப்போம், உட்கார்ற மாதிரி திண்ணை போட்டிருப்போம். அப்புறம் அம்மா இறந்ததுக்கப்புறம் அந்த திண்ணை வந்து இடிஞ்சிருச்சு. அதுதான் அப்புறம் அதை இடிச்சு விட்டுட்டு இப்போ ட்ரம்மை வந்து திண்ணைக்கு வெளியில் தான் வச்சு யூஸ் பண்ணோம். இப்போ ட்ரம்முக்கும் இந்த இடம் வந்து கரெக்டாக அடக்கமாக இருந்துச்சு. நைட் வந்து லைட்டு போஸ்ட் மரம் லைட் நம்ம வாசல்லையே இருக்குது, நல்லா வெளிச்சமாக இருக்கும். அதோட காத்தோட்டத்துக்கு இந்த வேப்ப மரம் ரொம்பவே நல்லாயிருக்கும் வாசலுக்கு முன்னாடி. எங்கள் அம்மா வீட்டு ஹோம் டூர் வந்து எப்படி இருந்துச்சுன்னு வந்து நீங்கள் சொல்லுங்கள். ஒரு நாளைக்கு எங்கள் சித்தி வீடையும் நான் ஹோம் டூர் எடுத்து உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். இதுதான் வந்து எங்கள் சித்தியோட வீடு. எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் அம்மாவோட வீடு வந்து பிடிச்சிருக்கும். அப்பா, வனிதா, தம்பி எல்லோரும் இந்த வீட்டில் வந்து இப்போ இருக்கிறாங்க. வாசல்லையே அந்த மரம் இருக்கிறது நல்லாயிருக்கும், பிடிச்சிருக்கும். இது வரைக்கும் என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Ramjo samaiyalarai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.